உங்களுக்கு யார் சொன்னாதுன்னு கேட்குறான் லவடைக்கப்பல் அண்ணாமலை சொக்கால ஓழி. இப்போ க செல்ஃபோன் இருக்குதும்மா, எந்த பாஷையில் பேசினாலும் ரெக்கார்ட் பண்ணி எந்த பாஷை வேணுமோ அந்த பாஷையில் கேட்டால் அதுவே மாற்றி கொடுக்குதா இல்லையா? அப்புறம் என்ன மயிருக்கு நான் ஹிந்தி படிக்கணும்? சொல்லு. தமிழ் படித்தா தமிழ்நாட்டில் தான் வேலை, ஹிந்தி படித்தா இந்தியா முழுக்க வேலை. அவன் ஏன் இங்கே வந்து மணி ஆட்டுறான்ப்பா? இந்த பொது அறிவு கூட இருக்காது. ஏன் அப்பன் எப்படி பெத்தான்? நல்லா தான் அப்பன் தானே. இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன் பேச்சை ஒன்றரை மணி நேரம் பேசுவாங்க. நான் உட்காந்து கேட்டேன், ஒன்றரை மணி நேரம். தமிழ்னா அப்படியே செத்தே போயிடுவோம். தம் மணியாடுற பாறை இருக்குல்ல, அதில் தமிழை சேர்த்த ஒரு ஆளுன்னா அது குமரி ஆனந்தன் எம்பியாக இருக்கும்போது தான். அவன் பெற்ற பொண்ணா இது ஹிந்தி படிக்கணும்னு சொல்லிட்டு. சரி, ஹிந்தி படிக்கிறோம், அதனால் எங்களுக்கு என்ன வரும்? எங்கள் அண்ணன் உதயநிதி அப்படி தியாகம் பண்ணி வந்தவனை தான் இன்னைக்கு உதயநிதி எப்படி சீக்கிரம் முதலமைச்சர் ஆகிட்டார். உன் வாயில் என்ன நல்லா வருதுடா எனக்கு கொக்கால ஓழிகளா. அவன் கருவுல தியாகிடா. கருவாக இருந்த போதே தந்தையை ஜெயிலுக்கு அனுப்பியவன். வீட்டில் அப்படி நடந்தால் அந்த கருவை கலைச்சிருன்னு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களாம்மா? இது கருத்தரிச்ச நேரம் அப்பனை ஜெயிலுக்கு போயிட்டான், இதை கலைச்சிருன்னு சொல்லுவோம்ல. அந்த கலங்கத்தை சுமந்து தமிழகத்தில் ஒரு பிள்ளை பிறந்தான் என்றால் அது எங்கள் அண்ணன் உதயநிதியை தவிர வேறு எவனும் இல்லை. அப்படி கஷ்டப்பட்டு பதினான்கு வயதில் வாக்மேனை எடுத்துக்கொண்டு தலைவர்களின் பேச்சை பதிவு செய்து பத்திரிகைக்கு கொடுத்து படிப்படியாக உயர்ந்து ஆயிரம் விளக்கின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து, அதற்கு பின்னால் சென்னை மாநகராட்சியின் மேயராக வந்து, அதற்கு பின்னால் துணை முதலமைச்சராக வந்து, உள்ளாட்சித்துறை அமைச்சராக வந்து, செயல் தலைவராக வந்து, தலைவராக உயர்ந்து இன்று எழுபத்தோரு வயதில் தமிழகத்தின் முதல்வராக உயர்ந்த ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் தளபதியை தவிர வேறு எவனும் இல்லை. அதனால் தான் இத்தனை திட்டங்கள் இத்தனை திட்டங்களை போட்டு கொண்டிருக்கும் போது தான் இப்போது சொல்கிறாங்க ஹிந்தி படிக்கணுமா. எங்கள் அக்கா தமிழிசை, அது அக்காவா தங்கச்சியான்னு எனக்கே தெரியல. அது ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஆஃப் ஃபீட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி மேடை போட்டுச்சுன்னு வச்சுக்க, கீழே மணக்கட்டை போடணும். அந்த மணக்கட்டையில் நின்று சொல்லு, தமிழ் படித்தா தமிழ்நாட்டில் தான் வேலை, ஹிந்தி படித்தா இந்தியா முழுக்க வேலை. அவன் ஏன் இங்கே வந்து மணி ஆட்டுறான்ப்பா? இந்த பொது அறிவு கூட இருக்காது. ஏன் அப்பன் எப்படி பெத்தான்? நல்லா தான் அப்பன் தானே. இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன் பேச்சை ஒன்றரை மணி நேரம் பேசுவாங்க. நான் உட்காந்து கேட்டேன், ஒன்றரை மணி நேரம் தமிழ்னா அப்படியே செத்தே போயிடுவோம். தம் மணியாடுற பாறை இருக்குல்ல, அதில் தமிழை சேர்த்த ஒரு ஆளுன்னா அது குமரி ஆனந்த எம்பியாக இருக்கும்போது தான். அவன் பெற்ற பொண்ணா இது, ஹிந்தி படிக்கணும்னு சொல்லிட்டு. சரி ஹிந்தி படிக்கிறோம், அதனால் எங்களுக்கு என்ன வரும்? இப்போ க செல்ஃபோன் இருக்குதம்மா, எந்த பாஷையில் பேசினாலும் ரெக்கார்ட் பண்ணி எந்த பாஷை வேணுமோ அந்த பாஷையில் கேட்டால் அதுவே மாற்றி கொடுக்குதா இல்லையா? அப்புறம் என்ன மயிருக்கு நான் ஹிந்தி படிக்கணும்? அதுக்கு ஏன்டா ஃபீஸ் கட்டணும்? அதுக்கு ஹிந்தி கிளாஸுக்கு போகணும். நாங்கள் தமிழ் அப்படியே சொல்லி கொடுக்குறோம். சரி ஹிந்தியை வளர்க்கணுன்ற உங்கள் ஒப்பு வீட்டு பணத்திலே வளர்க்குற, என் வீட்டு பணத்தை வாங்கி வச்சுக்கின்னு நீங்கள் வாங்குகிற சோப்புக்கும் சீப்புக்கும் சாந்துக்கும் ரப்பர் பொட்டுக்கும் ஸ்டிக்கர் பொட்டுக்கும் நீங்கள் கட்டுறீங்க இல்லம்மா வரி. நான் என்ன பெரிய கோட்டீஸ்வரனா வரி கட்டுறேன்னு கேட்கக்கூடாது. நீ வாங்குற ஒன்று ஒன்றுக்கு நீ கட்டுற வரி. இந்த வரியை வாங்கி இவங்கிட்ட கையில் கொடுத்தா இவன் புகாரி ஹோட்டல் கல்லா கீப்பர் மாதிரி உட்காந்துக்கிட்டு அவன் தான் அந்த வேலைக்காரன் வந்தால் பைசா கொடுக்க மாட்டான். இன்றைக்கி சம்பளத்தை கொடுங்க, நான் ஊருக்கு போகிறேன், புஞ்சாதியை பார்த்துட்டு வரேன்னு கேட்டான்னு வச்சு ஹோட்டலில் வேலை செய்கிறவன், ஆ லீவுலாம் கிடையாது, ஊருக்கு போகிறது இருந்தால் உன் காசு கிடையாதுன்னு சொல்லுவான்ல. அது மாதிரி இவன் உட்காந்துக்கிட்டு ஹிந்தி சோ படித்தா தான் நான் பணம் கொடுப்பேன்னா, அண்ணா சொன்னது ஞாபகம் வருதா இல்லையா? இப்போ அண்ணா சொன்னது ஞாபகம் வருதா இல்லையா? அதுக்கு நாங்கள் போகணுமா? இப்போ பார்லிமெண்ட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி பண்ணோம்னா நம்மளுக்கு எட்டு சீட்டு குறைஞ்சி போகுது. உங்களுக்கு யார் சொன்னாதுன்னு கேட்குறான் லபடை கப்பல் அண்ணாமலை சொக்கால ஓழி. ஏன்னா அறிவு இல்லடா, நீ ஐபிஎஸ் தானே படிச்சிருக்க, பழைய பார்லிமெண்ட் இருந்ததா இல்லையா? அதை புதுசாக கட்டினானா இல்லையா? அந்த புதுசாக கட்டினதுல யார் மயிரை புடுங்க எட்நூத்தி எண்பத்தெட்டு சீட்டு போட்டிருக்கான், போட்டிருக்கானா இல்லையா? அப்ப எட்நூத்தி எண்பத்தெட்டு பேர் உட்கார்றதுக்கு தானே கட்டியிருக்கான். அப்ப கூட்ட போறான்னு அர்த்தமா இல்லையா? எப்படி கூட்டுவான்? நம்ம வீட்டில் நம்மளை எல்லாம் பெரியவங்க சொல்லி கொடுத்து ரெண்டு பெத்தா போதும் ரெண்டு பெத்தா போதும்னு சொல்லி இப்போ என் பசங்கெல்லாம் ஒன்று ஒன்று பெற்று, என் ரெண்டு பொண்ணுக்கும் ஒரு ஒரு பிள்ளை தான். கெஞ்சி பார்த்தேன், காலில் விழுந்து அழுது பார்த்தேன், படிக்க வைக்கணும்பா, நீ பாட்டுக்கு செத்து போயிடுவ, அப்புறம் நாங்கள் கஷ்டப்படாத இருந்தோம். எங்கள் அப்பா அவ்வளோ அறிவை சொல்லி கொடுத்து நம்ம மக்கள் தொகையை குறைச்சி நம்ம வச்சுருப்போமா? உத்தரப்பிரதேசத்தெல்லாம் போனால் இன்னும் பாதி ஊருக்கு கரண்ட்டு கிடையாது. எங்க உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்லலாம் பாதி ஊருக்கு கரண்ட்டு கிடையாது. டிவி ரொம்ப வீட்டில் கிடையாது. ஃபுல்லாக இதே வேலை தான். எத்தின்றா பெத்தன்னா டுவெண்ட்டி டூ, எத்தின்றா பெத்த எயிட்டீன், எத்தின்றா பெத்த டுவெல்லு.
பொழுது போனால் இதே வேலையாகி அவன் பாட்டுக்கு பெற்று போடுவானா? யார் பேச்சையும் கேட்காத, நம்ம அரசாங்கம் சொல்கிறதெல்லாம் கேட்கணும். நான் பெக்கும்போது அப்படி தான் சொன்னாங்க. அப்போ ஒன்று பெற்றால் ஒளிமயம்னா நானும் நிறுத்தியிருப்பேன். அப்போ கலைஞர் தாத்தா சொன்னார், ரெண்டு பெற்றால் இன்பமயம்னாரு. சரி, நம்ம ஜாலியாக இருப்போமேன்னு ரெண்டு பெற்றேன். இப்போ ஒன்று பெற்றால் ஒளிமயம்ன்றாரு, ஒன்றோட நிறுத்துறோம். நிறுத்துறோமா இல்லையா? அரசாங்கம் சொல்கிறதெல்லாம் கேட்குற நமக்கு துட்டு கொடுக்க மாட்டானா, பார்லிமெண்ட்டு ஏற்றி கொடுக்க மாட்டானா? கேட்காம புள்ளியார் செய்கிறான் பாரு, புள்ளியார் இன்னைக்கு மண்ணில் டை அடிச்சு போடுற மாதிரி போடுறான் பாரு, அவனுக்கெல்லாம் எம்பி தொகுதியை ஏற்றி கொடுப்பானா? இது எந்த ஊரில் நியாயம் சொல்லுங்க நீங்கள், எந்த ஊரில் நியாயம்? இதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பி கையெழுத்து போடுறானா, ஹிந்தி படின்றானா? இதுக்காடா நாங்கள் எழுபத்தி ரெண்டு வருஷம் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், எழுபத்தஞ்சி வருஷம் முடிச்சிட்டோம் இந்த கட்சிக்கு வயசு. இதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா கலைஞர் இருந்தார், அவர் என்னென்ன பண்ணார் நீங்களே சொல்லுங்கள். தனக்கு கண்ணிலே வலி என்றவுடன் இந்த நாட்டில் எவனுக்கும் கண்ணில் வலி வரக்கூடாது என்று கண்ணொலி திட்டத்தை தந்தாரா இல்லையா? மனிதனை மனிதன் இழுக்கிறானே என்று கஷ்டப்பட்டு அந்த கை ரிச்சாவை ஒழித்து சைக்கிள் ரிச்சா தந்தாரா இல்லையா? உழவன் தான் விளைக்கின்ற பொருளை அவனே விற்பனை செய்ய வேண்டும் என்பதற்காக உழவர் சந்தை தந்தாரா இல்லையா? ஜாதி சண்டை மத சண்டை இருக்கக்கூடாது என்பதற்காக சமத்துவ புறத்தை தந்தாரா இல்லையா? அதையும் தாண்டி இந்தியாவில் இருக்கின்ற இருபத்தொன்பது மாநிலம் ஒன்பது யூனியன் பிரதேசத்தில் இருக்கின்ற முதல்வர்களுக்கெல்லாம் சுதந்திர தினத்தில் கோட்டையில் கொடியேற்றுகின்ற உரிமையை பெற்றுத்தந்த ஒரே தலைவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் இல்லையா? இவ்வளவும் செஞ்சு வச்சிருக்கோம் நாங்கள். அதையும் தாண்டி எங்கள் தாத்தா கலைஞர் சொன்னார், என் தாயே தமிழே, ஆணையோ பெண்ணையோ பெற்றுவிட்டால் அதற்கு திருமணம் நடத்த வேண்டுமா? திருமணத்துக்கு பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, திருமண உதவி திட்டம் முப்பதாயிரம் தருகிறேன். திருமணம் முடிந்ததா? அந்த இளம் ஜோடி ஆக்கி சாப்பிட அரிசி இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி தருகிறேன். அந்த அரிசியை ஆக்கி சாப்பிட கேஸும் கேஸ் அடுப்பும் இல்லையா? கவலைப்படாதே, கேஸும் கேஸ் அடுப்பும் இலவசமாய் தருகிறேன். ஆக்கி சாப்பிட்ட ஜோடிக்கு பொழுது போகவில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன், சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்து. மணமகன் மணமகளை கர்ப்பமாக்கி விட்டானா? அவளுக்கு சத்தான உணவு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, மாதம் ஆயிரம் வீதம் மூன்று மாதம் தருகிறேன், சத்தாக சாப்பிட்டு முத்தாக பெத்து போடு. பெத்து போட்ட பிள்ளைக்கு பால் சுரக்கவில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, மீண்டும் ஆயிரம் வீதம் மூவாயிரம் தருகிறேன், சத்தாக பாலூட்டி முத்தாக காப்பாற்று. காப்பாற்றிய பிள்ளை பள்ளிக்கு போக வேண்டுமா? ஸ்கூல் ஃபீஸ் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, school fees free, uniform free, புத்தகம் ஃப்ரீ, புத்தகம் போடுகின்ற பையும் ஃப்ரீ, அவன் பஸ்ஸிலே போவதற்கு பஸ் பாஸும் ஃப்ரீ.
பள்ளிக்கு போன பிள்ளை சவலையாக இருக்கிறானா? அவனுக்கு சத்தான உணவு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. சத்துணவில் வாரம் ஐந்து முட்டை தருகிறேன். அவன் முட்டை சாப்பிட மாட்டானா? அவனுக்கு வாழைப்பழம் தருகிறேன். பள்ளிக்கு போன பிள்ளை பிளஸ் ஒன் முடித்து விட்டானா? அவன் டென்த்து முடித்து விட்டு பிளஸ் ஒன் போனானா? அவன் சைக்கிள் ஓட்டுவானா? சைக்கிள் வாங்கி கொடுக்க உனக்கு வக்கில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் சைக்கிள் தருகிறேன். பிளஸ் ஒன் பிளஸ் டூ படித்து முடித்து அவன் கல்லூரிக்கு போக வேண்டுமா? கல்லூரிக்கு பணம் கட்ட காசு இல்லையா? அவன்தான் வீட்டில் முதல் கிராஜுவேட்டா? தாத்தா நான் இருக்கிறேன் வா, காலேஜ் ஃபீஸும் ஃப்ரீ. அவனும் காதலித்தானா? அவனுக்கும் திருமணமா? அவனும் பிள்ளை பெற்றானா? இப்படி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இப்படி பெத்து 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 வயதாகி போனாயா? நீயும் கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. மாதம் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் பென்ஷன் தருகிறேன். ஐம்பத்தெட்டு வயது ஆகி போனதா? இலவச பஸ் பாஸ் தருகிறேன். பேரனை பார், பேத்தியை பார், சந்தோஷமாக வாழு. காலம் கெட்டு போனதா? நீ சிக்காகி போனாயா? ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டுமா? ஆட்டோவுக்கு பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் விட்ட ஒன் not eight ஆம்புலன்ஸை கூப்பிடு, இலவசமாய் ஆஸ்பத்திரிக்கு போ. வைத்தியன் பணம் கேட்கிறானா? உன்னிடம் காசு இல்லையா? கவலைப்படாதே, நான் கொடுத்த கலைஞர் காப்பீட்டு அட்டையை காட்டு, ஒரு லட்சம் ஃப்ரீ, வைத்தியம் பார், வீட்டுக்கு வா. காலம் கெட்டு போனதா? நீ செத்து போனாயா? உன் பிணத்தை தூக்க நான்கு பேர் இல்லையா? தன்மானம் தடுக்கிறதா? தாத்தா நான் போட்ட சட்டம் மார்ச்சரி வேணும் ஃப்ரீ. வீட்டுக்கு கொண்டு வந்தாயா? பார்த்தாயா? அழுதாயா? கொசு குடிக்கிறதா? ஈ கடிக்கிறதா? கவலைப்படாதே தாத்தா, நான் போட்ட சட்டம் பிரீசர் பாக்ஸும் ஃப்ரீ. பார்த்தாயா? அழுதாயா? சுடுகாடு போனாயா? புதைக்க வேண்டுமா? கொளுத்த வேண்டுமா? தாத்தா நான் போட்ட சட்டம் கொளுத்துவதும் ஃப்ரீ, புதைப்பதும் ஃப்ரீ. வீட்டுக்கு வந்தாயா? டெத் சர்டிபிகேட் வேண்டுமா? தாத்தா நான் போட்ட சட்டம் டெத் சர்டிபிகேட்டும் ஃப்ரீ. இப்படி கருவறை முதல் கல்லறை வரை இலவசங்களை வாரி வழங்கிய உலகத்தில் ஒரே முதல்வர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர்.